ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 11th standard economics புக்கில் இருக்கக்கூடிய 5 ஆண்டு திட்டங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து 6th 10th வரைக்கும் உள்ள எக்கனாமிக்ஸ் டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கோம். அண்ட் அதுக்கான பிடிஎஃப்பும் வந்து நம்ம நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னாலும் வித் 11th and 12th box கொஷினோடு சேர்த்து வந்து உங்களுக்கு பிடிஎஃப் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ பிடிஎஃப் வேணும் அப்படின்னா மெயில் பண்ணுங்கள், பே பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் 11th and 12th இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ 11th வந்து ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் வந்து இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் தான். ஏன்னா 6th to 10th புக்கில் வரைக்கும் ஐந்தாண்டு திட்டம் பற்றின எந்த ஒரு டீட்டெயிலுமே கிடையாது. ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு. பட் ஐந்தாண்டு திட்டத்துலேருந்து கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஸோ அப்படி இருக்கிறதுனால நம்ம 11th தான் வந்து ரொம்ப தெளிவாக ஐந்தாண்டு திட்டங்கள்னா என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன அப்படின்னா வந்து பொருளாதார திட்டமிடலின் நோக்கம் வரையறுக்கப்பட்ட அளவிலான வளங்களை திறம்பட பயன்படுத்தி விரும்பிய இலக்குகளை அடைவது. ஸோ இதுல வந்து மெயின் வந்து திட்டமிடுதல்ல மெயினா என்ன இருக்குன்னா இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் தான். ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது வந்து எந்த நாட்டுல இருந்து இந்த முறையை நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா. இது ரொம்ப முக்கியம், கேட்கலாம் எக்ஸாம்ல இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. இந்தியாவோட ஐந்தாண்டு திட்டம் வந்து எந்த நாட்டோட மாதிரியை வச்சு நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா ரஷ்யா, அதாவது முன்னாள் சோவியத் ரஷ்யா தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவில் மொத்தம் எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்குன்னா 12 ஐந்தாண்டு திட்டங்கள். முதல் ஐந்தாண்டு திட்டம், இரண்டாவது, மூன்றாவதுன்னு சொல்லி 12 ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து இது வரைக்கும் நிறைவேற்றிருக்காங்க. ஃபைனலாக அந்த 12ஆம் ஐந்தாண்டு திட்டம் தான் கடைசியான ஐந்தாண்டு திட்டம். அதோட வந்து ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற கான்செப்டே வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ கடைசியான இந்த 12வது ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது 2012ல இருந்து 2017 வரைக்கும் இருந்திருக்கு. ஓகேவா? அடுத்து இந்த இந்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா 2017ஓட இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற கான்செப்டை நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக உருவாக்குனதான் என்ன அப்படின்னா நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டமிட முடிவு செய்தது. ஓகேவா? ஸோ நிதி ஆயோக் அப்படின்னா என்ன, நிதின்னு சொல்றோம் இல்லையா, அப்படின்னா என்னன்னா National Institute for Transforming India அப்படிங்கிறதா. ஸோ இதன் மூலமா தான் இந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் இந்தியா வந்து செயல்படுத்திக்கிட்டு வருது. ஓகே, ஸோ இந்த இதில் ஃபர்ஸ்ட் இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக இந்த நிதி ஆயோக் பற்றியும் நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்துலாம். முதல் ஐந்தாண்டு திட்டம், இந்த இயர் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா எக்ஸாமில் இயர்ஸ் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இயர்ஸை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே 5 வருஷம் தான், பட் நடுவில் வந்து சில இயர்ஸ் வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் நடக்கல, அதுக்கு பதிலாக ஓராண்டு திட்டம் நடந்திருக்கு, சுழல் திட்டம் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டாங்கன்னா இயர்ஸை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முதல் ஐந்தாண்டு திட்டம் ஸ்டார்டிங்லேயே ஸ்டார்ட் பண்ணது வந்து 1951.
1950ல குடியரசு ஆச்சு இல்லையா, அதுக்கு அடுத்த வருஷத்துல இருந்து இந்த ஐந்தாண்டு திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 51ல இருந்து 56 வரைக்கும். இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து எந்த மாதிரியை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரட் டாமர். ஓகேவா? ஸோ ஹராட் டாமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியை அடிப்படையாக வச்சுதான் இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க. இது ரொம்ப முக்கியம், யாருடைய மாடல் அடிப்படையாக வச்சு இதை செயல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது. அண்ட் இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா வேளாண்மை. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் கான்சென்ட்ரேட் பண்ணதே வேளாண்மை, விவசாயத்தை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஏன்னா அதுதான் வந்து எல்லாரோடைய முக்கிய தொழிலா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால முதன்மை நோக்கம் வந்து நாட்டின் வேளாண்மை முன்னேற்றம். இது கேட்டிருக்காங்க. முதலாம் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ வேளாண்மை. இதுல பாத்தீங்கன்னா இது வேளாண்மையை வந்து நோக்கமா வச்சதுனால இந்த திட்டத்தோட வளர்ச்சிங்கிறது அவங்க செட் பண்ண டார்கெட்டை விட அதிகமான வளர்ச்சிக்கு வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஐந்தாண்டு திட்டமே பயங்கர சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சு இந்தியால. ஸோ அதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா 3.6% அப்படிங்கிற வளர்ச்சி வீதத்துடன் இந்த திட்டம் வெற்றி பெற்றது. அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ அது முடிச்ச இயர்ல இருந்து இங்கே 56 முடிஞ்சிச்சா, அதே 56 to 61ல வந்து 61 வரைக்கும் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இருக்கு. ஸோ இது யாருடைய மாதிரியை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஹலனோபிஸ், பிசி மெஹலனோபிஸ். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகேவா? எப்படி கேட்கலாம்னா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் யாரு எந்த மாதிரியை வந்து அடிப்படையாக கொண்டதுன்னு கேட்கலாம். இல்லைன்னா மெஹலனோபிஸ் மாதிரியை அடிப்படையாக கொண்ட ஐந்தாண்டு திட்டம் எது அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்து இதோட முதன்மை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம். ஃபர்ஸ்ட் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் வந்து வேளாண்மை, ரெண்டாவது வந்து தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துவது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லாக தான் இந்த திட்டமும் நடந்துச்சு. இதோட வளர்ச்சி வீதம் பார்த்தீங்கன்னா 4.1%. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு திட்டமுமே பயங்கர ஹிட்டான திட்டம். அடுத்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வரும் 61 to 66. So இந்த திட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்னன்னா காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. காட்கில் திட்டம் என்று அழைக்கப்படுவது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து இந்த திட்டத்தோட முதன்மை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். ஸோ பொருளாதாரத்துல கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வேளாண்மை, ரெண்டாவது தொழில் வளர்ச்சி, மூன்றாவது பொருளாதாரத்துல சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துறது அப்படிங்கிறதான் இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். அண்ட் இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து அந்த அளவுக்கு தன் வளர்ச்சி இலக்கை வந்து அடையலை அப்படின்னு சொல்றாங்க. எதனால அடையலை அப்படின்னா அப்ப வந்து சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில போர் ஏற்பட்டுச்சு. அதன் காரணமாக இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சிங்கிறது கம்மியாயிருச்சு. அதாவது டார்கெட் வந்து 5.6%, பட் அந்த இலக்கை அடைய இயலவில்லை.
ஃபர்ஸ்ட் ரெண்டு திட்டமும் பயங்கர ஹிட் ஆச்சு. பட் மூன்றாவது திட்டம் வந்து இலக்கை வந்து அடையலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன கேட்கலாம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வியுற காரணம் என்னன்னு கேட்டாங்கன்னா சீன இந்திய போர். அடுத்து பார்த்தீங்கன்னா சரி இது தோல்வி அடைஞ்சிருச்சு இல்லையா, இந்த திட்டம் சரியா போகலை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா விடுமுறை காலம் விட்டுட்டாங்க. மூன்றாவது திட்டத்துக்கு ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறமா ஒரு 3 வருஷம் 66ல இருந்து 69 வரைக்குமே திட்ட விடுமுறை காலம். இந்த டைம்ல தான் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய பாகிஸ்தான் போரும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆல்ரெடி கொண்டு வந்து இந்த மூன்றாம் ஐந்தாண்டு திட்டமும் தோல்வி விட்டுருச்சு இல்லையா. ஸோ இது ரெண்டு நாள என்ன பண்ணிட்டாங்க, இங்கே திட்ட விடுமுறை காலம் வந்து கொடுத்துட்டாங்க, விடுமுறை விட்டுட்டாங்க. இந்த திட்டத்துக்கு, இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு விடுமுறை விட்டாங்க. எப்பனா 3 வருஷம் 66 to 69. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஓராண்டு திட்டங்களை உருவாக்கியிருக்காங்க. அதாவது 66ல இருந்து 67, 67ல இருந்து 68, 68ல இருந்து 69, இந்த 3 வருஷமும் பார்த்தீங்கன்னா ஓராண்டு திட்டங்களை உருவாக்கி அதன் மூலமா வேளாண்மை, வேளாண்மை சார்ந்த துறைகள் மற்றும் தொழில்துறைகளுக்கு முக்கியம் கொடுத்து அதுக்கான திட்டங்களை செயல்படுத்தினாங்க. அடுத்ததுதான் நான்காம் ஐந்தாண்டு திட்டம், அதாவது 69ல இருந்து 74 வரைக்கும். ஸோ இந்த திட்டத்தோட முக்கியமான ரெண்டு நோக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி இருக்கணும், அதே சமயம் தற்சார்பு நிலையை அடைதல். இது ரெண்டுமே நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கங்களாக இருந்திருக்கு. அண்ட் இந்த திட்டமும் பார்த்தீங்கன்னா 5.7% வந்து இலக்கு நிர்ணயிச்சிருந்திருக்காங்க வளர்ச்சி. பட் அந்த அளவுக்கு அது வளர்ச்சி உறாம வெறும் 3.3% வளர்ச்சி மட்டும்தான், பாதிக்கு பாதி வளர்ச்சி மட்டும்தான் பெற்று இதுவும் தோல்வி அடைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா முன்னாடி இருந்த அந்த திட்டத்தோட தோல்விதான். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடைஞ்சு திட்ட விடுமுறை காலம் விட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்த நான்காம் ஐந்தாண்டு திட்டமும் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம், இது வந்து 74ல இருந்து 79 வரைக்கும். அகைன் என்ன பண்றாங்கன்னா இந்த திட்டத்துல வேளாண்மை தொழில்துறை மற்றும் சுரங்க தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நோக்கமா வச்சு இந்த திட்டத்தை கொண்டு வர்றாங்க ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்துல. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா 4.4% தான் இலக்கு நிர்ணயிச்சிருந்தாங்க வளர்ச்சி. ஆனா என்ன ஆச்சுன்னா 4.8% வந்து அதிகமான வளர்ச்சி பெற்று இந்த திட்டம் வந்து ஹிட் ஆகுது. ஏற்கனவே முன்னாடி இருந்த 3, 4 தோல்வி அடைஞ்சாலும் ஐந்தாவது திட்டம் வந்து வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே வந்து 4.4 விட 4.8% பெற்று இந்த திட்டம் வந்து வெற்றி பெற்றது. அதுக்கப்புறம் இந்த திட்டத்திற்கான முன் வரைவு யாரால தயாரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா தார், டிபி தார் அவர்களால தான் வந்து தயாரிக்கப்பட்டுச்சு. அப்ப கேட்கலாம், எந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து டிபி தார் அவர்களால் தயாரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ரொம்ப முக்கியம். இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா இத்திட்டம் இது வந்து 79 வரைக்கும் இந்த திட்டம் வந்து இருக்கணும்னு செயல்படுத்தினாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா 78லயே இந்த திட்டத்தை ட்ராப் பண்ணிட்டாங்க. ஓகேவா? 1900, அதாவது ஒரு வருஷம் முன்னாடியே 1978லோட ஸ்டாப் பண்ணிட்டு அந்த ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, 78 to 79 அந்த காலகட்டத்தில் கொண்டு வந்ததான் இந்த சுழல் திட்டம் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ 1 2 3க்கு அப்புறமா ஒரு பிரேக் விட்டாங்க. அதுக்கப்புறம் 4 5, 5க்கு அப்புறமா ஒரு வருஷம் சுழல் திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. அதாவது இந்த இயர்ல தான் கொண்டு வரப்பட்டதான் சுழல் திட்டம். இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, சுழல் திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா அகைன் 80ல இருந்து 85 வரைக்கும் இது வந்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இது ரொம்ப முக்கியம், ஏன்னா இதுல தான் வறுமை ஒழிப்பு வரும். இந்த கொஷினும் எக்ஸாம்ல கேட்ட கொஷின் தான். இதோட அடிப்படை நோக்கம் என்னன்னா வறுமை ஒழிப்பு மற்றும் தொழில்துறை தற்சார்பு ஆகும். ஸோ வறுமை ஒழிப்பு அப்படின்னா கரீபி கட்டாவோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கரீபி கட்டாவோட என்ன அர்த்தம்னா வறுமை ஒழிப்புன்னு அர்த்தம். ஸோ அதை தான் முக்கிய நோக்கமா வச்சு இந்த ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டதா இருக்கு. முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டதா இருக்கு. அண்ட் இதோட வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கு. இலக்கு வந்து 5.2% வளர்ச்சி இருந்தா போதும்னு செட் பண்ணதை விட 5.7% வளர்ச்சி பெற்று இது வந்து இந்த திட்டம் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் 85ல இருந்து 90 வரைக்கும். இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குறது மற்றும் வேலை வாய்ப்பு வழங்குதல். இந்த வேலை வாய்ப்பு வழங்குதல் அப்படிங்கிறது எந்த திட்டத்துல கொண்டு வராங்க? ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்துல. ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்துல வறுமை ஒழிப்பு, ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துல தன்னிறை பொருளாதாரம் மற்றும் வேலை வாய்ப்பை வழங்குதல். அது ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்றாங்கன்னா பொதுத்துறையை விட, அதாவது பப்ளிக் செக்டாரை விட பிரைவேட் செக்டாருக்கு அதிக முன்னுரிமை வழங்குறாங்க. தனியார் துறைக்கு முன்னுரிமை வந்து வழங்கப்படுது. அதனால தனியார் துறையின் வெற்றியாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமா தான் தனியார் துறை அப்படிங்கிறது ஹைப்புக்கு போச்சு. இந்த திட்டத்தோட வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருந்திருக்கு. 5.0% விட 6.0% வளர்ச்சி காணப்பட்டு இதுவும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான திட்டமாக இருந்திருக்கு ஏழாம் ஐந்தாண்டு திட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆண்டு திட்டங்கள் அப்படின்னு கொண்டு வராங்க. ஒரு 2 வருஷம் 1990 to 91 வரைக்கும், 91 to 92ன்னு சொல்லி 2 ஓராண்டு திட்டங்களை கொண்டு வராங்க. அதாவது இந்த திட்டம் கொண்டு வரக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைய அரசில் நிலையற்ற அரசியல் சூழல் நிலவியதால் எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த இயலவில்லை. ஸோ 8 நடைமுறைப்படுத்த முடியலங்கிறதுக்காக இந்த 2 வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஓராண்டு திட்டத்தை கொண்டு வராங்க.
அதுக்கப்புறமா ஃபைனலாக 92 to 97 எட்டாம் ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது உள்ள வருது. இதோட திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகைன் வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம். ஸோ இந்த மாதிரி மனிதவள மேம்பாடு நடவடிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்துல. இந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவுக்கான ஒரு புதிய பொருளாதார கொள்கை என்பது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ரொம்ப முக்கியம். ஸோ இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதோட வளர்ச்சியும் அதிகமாக தான் இருக்கு. 5.6% இலக்கை விட 6.8% வளர்ச்சி பெற்று அதிகமான வளர்ச்சியை கொடுத்துருக்கு எட்டாம் ஐந்தாண்டு திட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் 97 to 2002 வரைக்கும் நடந்திருக்கு. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி அப்படிங்கிறதான் ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். ஆனா இந்த திட்டத்தோட இலக்கான 7% அப்படிங்கிற வளர்ச்சியை வந்து அடைய முடியலை. அதுக்கு பதிலாக வெறும் 5.6% தான் பொருளாதார வளர்ச்சி வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த திட்டம் வந்து அந்த அளவுக்கு நினைச்சபடி நடக்கலை. அதுக்கப்புறம் 10ஆம் ஐந்தாண்டு திட்டம், இது 2002ல இருந்து 2007 வரைக்கும். அதாவது இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா அடுத்த 10 ஆண்டுகளை தலா வருவாயை 2 மடங்காக வந்து உயர்த்தணும். தலா வருமானம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து டபுள் மடங்காக்கணும் அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தோட இலக்காக நிர்ணயிச்சிருந்தாங்க 10ஆம் ஐந்தாண்டு திட்டத்துல. ஸோ இந்த திட்டம் வந்து 2012ஆம் ஆண்டுல வறுமை விகிதத்தை 15% குறைக்கும் குறிக்கோளை கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாம வறுமையோட விகிதத்தை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதையும் குறிக்கோளா வச்சிருந்தாங்க. ஆனா இந்த திட்டத்தோட வளர்ச்சி பாத்தீங்கன்னா 8% நிர்ணயிச்சிருந்தாங்க. பட் 7.2% மட்டும்தான் வந்து எட்ட முடிஞ்சுச்சு. அண்ட் அடுத்து வர்றதா 11ஆம் ஐந்தாண்டு திட்டம். 11வது ஐந்தாண்டு திட்டம் வந்து 2007ல இருந்து 2012 வரைக்கும் நடந்துச்சு. இதோட நோக்கம் வந்து விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. ஸோ அதிகமான வளர்ச்சியை ஏற்படுத்தணுங்கிறதான் இந்த திட்டத்தோட நோக்கம். ஆனா இதுவும் வந்து டார்கெட்டை ரீச் பண்ணலை. டார்கெட் பார்த்தீங்கன்னா 8.1% இருந்தது, வெறும் 7.9% மட்டும்தான் வந்து இந்த திட்டத்தின் மூலமா வளர்ச்சி ஏற்பட்டுச்சு. அடுத்ததான் ரொம்ப முக்கியமானது ஃபைனல் இறுதியான 12ஆம் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டம் வந்து 2012ல ஆரம்பிச்சிச்சு, 2017ஓட இந்த திட்டம் வந்து முடிஞ்சிச்சு. இதோட முதன்மை நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதிகமான வளர்ச்சி மற்றும் நிலையான வளர்ச்சி. மேலே பார்த்ததும் இதுவும் விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சின்னு பார்த்தோம்னா அதே மாதிரி தான் விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி, எக்ஸ்ட்ரா வந்து நிலையான வளர்ச்சியை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதான். இதோட வளர்ச்சி இலக்கு வந்து 8% இருந்துச்சு.
ஓகேவா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12 ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே பார்த்தாச்சு. அடுத்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றத்தில் ஐந்தாண்டு திட்டங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பற்றாக்குறையான வளங்களை பயன்படுத்தி எவ்வாறு அதிகபட்ச பொருளாதார பலன்களை பெறலாம் என்று இத்திட்டங்கள். ஸோ நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கம்மியான சோர்சஸை வச்சு நம்ம எப்படி ஒரு அதிகமான வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத தான் இந்த திட்டங்கள் எல்லாமே நமக்கு சொல்லுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த ஐந்தாண்டு திட்ட முறையை வந்து எந்த நாட்டுல இருந்து எடுத்துக்கிட்டோம்னா அகெயின் சொல்லியிருக்காங்க, சோவியத் ரஷ்யால இருந்து. ரஷ்யாவோட அந்த டெக்னிக்ஸ் தான் நம்ம பயன்படுத்தி இந்த ஐந்தாண்டு திட்டத்தை நம்ம நாட்டில் செயல்படுத்தினாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தம்போது 2017ஓட பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து நிப்பாட்டிட்டு அதுக்கு பதிலாக நித்தி ஆயோக் அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. பட் இந்த நித்தி ஆயோக் அப்படிங்கிறது என்னன்னா 2015லயே உருவாக்கிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து 2017 வரைக்கும் 12ஆம் ஐந்தாண்டு திட்டம் இருந்தாலும் 2015லயே இந்த நித்தி ஆயோக்கை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த நித்தி ஆயோக் எதுக்கு மாற்றாக உருவாக்கப்பட்டதுன்னா திட்டக்குழுக்கு. இந்த கொஸ்டினும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க இல்லையா? திட்டக்குழுவுக்கு மாற்றாக உருவாக்கப்பட்டதான் இந்த நித்தி ஆயோக் அப்படிங்கிற அமைப்பு. 2015 ஜனவரி 1 ஏற்படுத்தப்பட்டுச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் டேட்டு. ஸோ இதோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீடித்த நிலையான வளர்ச்சியை மேற்பார்வையிடமும் ஒருங்கிணைக்கவும் மற்றும் செயல்படுத்தவும் செயல்படும். நித்தி ஆயோக் என்பது இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம். ஸோ இந்திய நம்மளோட கவர்மெண்ட் மாதிரி என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர்றாங்க, என்ன கொள்கைகள் கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் தேசிய மற்றும் சர்வதேச பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நடைமுறைகளையும் புதிய கொள்கைகளையும் ஏற்படுத்தவும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கான ஆதரவையும் தரும். இது சார்ந்த சாதனைகள் புரிந்து கொள்ள தனிப்பட்ட ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் அதெல்லாம் தேவையில்லை. மெயின் வந்து இது எதுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டதுன்னா திட்டக்குழுக்கு மாற்றாக 2015 ஜனவரி 1 நித்தி ஆயோக் கொண்டு வந்தாங்க. அவ்வளோதான். ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு எந்த புக்லையுமே இல்லை, இந்த 11th standard புக்கில் தான் இருக்கு. அந்த பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 215ஆ? எஸ், 214ல இருக்கு. ஓகேவா? 214ங்கிற பேஜ் நம்பர்ல 11th standard economic புக்கில் ரொம்ப தெளிவாக அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதோட நோக்கம் என்ன, அதோட இலக்கு என்ன, யாரோட மாதிரியை பின்பற்றுச்சு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. இதை படிச்சிங்கனாலே கண்டிப்பாக இதுல இருந்து தான் கொஸ்டின் வரும். ஐந்தாண்டு திட்டத்தில் வேற எதுவுமே இதை தவிர வேற எக்ஸ்ட்ரா எதுவும் இல்லை. இயர் ரொம்ப முக்கியம். நடுவில் எப்போ வந்து அது சுழல் திட்டம் கொண்டு வந்தாங்க, ஓராண்டு திட்டங்கள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு ஐந்தாண்டு திட்டங்கள். இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 1 or 2 question உங்களுக்கு 1 or 2 mark வந்து கிடைச்சிரும், கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி இம்பார்ட்டண்டான டாபிக் இது. ஸோ இதே மாதிரி 11th and 12th இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.